ஒரு கிராமத்தில் பழைய மற்றும் வெறிச்சோடிய அரண்மனை ஒன்று இருந்தது. பல ஆண்டுகளாக அந்த வீடு பூட்டு செய்யப்பட்டிருந்தது. ஊர் மக்கள் அந்த வீட்டை பின்பார்க்க கூட பயந்து பழைய கதைகள் பரப்பினர். அந்த வீட்டில் இரவு நேரங்களில் குரல்கள் கேட்கப்படுகின்றன. சிலர் மறைந்தவர்கள் அங்கு வாழ்கின்றனர் என்று கூறினர். ஒரு நாள் ஆர்வமுள்ள நண்பர் குழு அந்த வீட்டுக்கு செல்ல முடிவு செய்தது. மூன்று நண்பர்கள் கையில் கைபேசிகள் மற்றும் டார்ச் லைட்ஸ் எடுத்துக்கொண்டு வீட்டு வாசலை திறந்தனர். அந்நேரம் இரவு நேரம், மழை கொஞ்சம் பெய்து கொண்டிருந்தது. அரண்மனைக்கு நுழைந்தவுடன் அவர்கள் ஒரு பழைய மர மரியாதை, தூசி மிளிரும் படுக்கைகள், உடைந்த சுவறுகள் மற்றும் கண்ணாடி முறிந்த கலைப்பொருட்களை கண்டனர். எல்லாம் அமைதியாக இருந்தாலும் திடீரென ஒலிகள் கேட்கத் தொடங்கின. முதல் அறையில் மெதுவாக சப்தங்கள் கேட்டது. சஸ்சஸ் குரல் வருது. நண்பர்கள் அச்சமடைந்தனர். ஆனால் ஆர்வம் அவர்களை நிறுத்தவில்லை. அடுத்த கட்டில் பழைய படிக்கட்டுகளின் அருகே ஒரு குரல் திடீரென கத்தியது. வெளியேறு, வெளியேறு. அவர்கள் கண்ணாடிகளை நோக்கி பார்த்தனர். ஆனால் யாரும் இல்லை. கண்ணாடி வெளிச்சம் திடீரென மங்கியது. அறைகளில் நடக்கையில் திடீரென கதவு திடீரென தட்டியது. பின்னர் ஒளி மறைந்து நண்பர்கள் சுழல் நிலையில் தள்ளி விழுந்தனர். அவர்கள் பார்த்தபோது ஒரு மர்மமான உருவம் மங்கிய வெளிச்சத்தில் வெளிப்பட்டு நின்றது. அது மனிதன் போல் அல்ல, ஆனால் மனிதர்களின் உருவம் போலவே தெரிந்தது. அச்சத்துடன் அவர்கள் ஓட ஆரம்பித்தனர். ஆனால் கதவு திடீரென மூடப்பட்டது. பின்னணி சப்தம். ஹா ஹா. அந்த குரல் அவர்களை பின்தொடர்ந்தது. நண்பர்கள் வெளியே சென்றதும் வீடு மீண்டும் அமைதியானது போல இருந்தது. ஆனால் அந்த இரவு அவர்களுக்கு மறக்க முடியாத பயத்தை கொடுத்தது. கிராம மக்கள் அதன் பிறகு அந்த வீடு அருகே செல்லும் போதும் திடீரென காற்று வலிக்கிறது, மரங்கள் அசைகின்றன மற்றும் ஒருவன் குரல் கேட்டது போல தெரிகிறது. வெளியேறு. அந்த பழைய அரண்மனை இன்னும் அந்த ஊருக்கு மர்மம் நிறைந்த பயத்தை கொடுக்கிறது. யாரும் அந்த வீட்டை நெருங்க முயற்சிப்பது கூட கூடாது என்று அனைவரும் சொல்லும்.